அத்தை.
கதைக்கான நேரத்திற்கு என்னுடைய வணக்கங்கள். வாங்க வத்தல் போடலாம். இந்த நாங்கள் கோடையில் இது மாதிரி வத்தல் போட்டு வச்சுக்குவோம் வருஷம் பூரா. அப்போ வந்து இதை என்ன பண்ணணும்னா, பச்சரிசி ஊற வச்சு புழுங்கரிசிலையும் போடலாம், பச்சரிசிலையும் போடலாம். ஊற ஒரு 4 டம்ளர் அரிசி போட்டு 4க்கு 10 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்ச அரிசியை கிரைண்டரில் போட்டு அரைச்சி அதை வந்து பெருங்காயம் போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சிட்டு அதை நல்லா மாவு வேவுற அளவுக்கு காய்ச்சணும். காய்ச்சிட்டு இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் கருவேப்பில்லை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த வெந்த மாவில் கலக்கணும். கலக்கிட்டு நல்லா கிண்டணும். உப்பு தகுந்த அளவுக்கு போட்டுக்கணும். எல்லாம் போட்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு மாவை நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணும். கிண்டிட்டு மாவு வெந்து வந்துச்சான்னு தண்ணியை தொட்டு கையில் தண்ணியை தொட்டு பார்த்தோம்னா மாவு ஒட்டாது கையில். அப்போ நம்ம வெந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டு கொண்டாந்து வெளியில் வச்சு ஒரு கட்டிலில் ஈர துணியை போட்டு அதில் அப்படியே கிள்ளி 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 இல்லை எல்லாத்தையும் போட்டு அந்த மாவு வத்தலை கிள்ளி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா காஞ்சணும். 2-3 நாளைக்கு துணியில் 2 நாளைக்கு காயணும். எடுத்துட்டால் நல்லா நம்ம ஒரு 4 நாளைக்கு காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கு எல்லா குழம்புக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். ரசம், சாம்பார், சும்மாவே ஒரு பக்கடா வாசனை வரும். சும்மாவே நம்மளுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை அப்படியே போட்டு பொரித்து 2 அள்ளி வச்சுட்டு டீ குடிச்சிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் உப்பு நிறைய போடக்கூடாது, ஒரு அரை உப்பு தான் போட்டுக்கணும். உப்பு சார்ந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நிறையா உப்பு போட்டோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு அரை உப்பு போட்டு நம்ம செய்யணும். செஞ்சு இது மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு, நம்ம சொந்தக்கார பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். நாங்கள் இது மாதிரி பண்ணி வச்சுக்குவோம். ஒரு வருஷத்துக்கு இது தாங்கும். அது ஒன்றும் கெட்டே போகாது. இடையில இடையில கொஞ்சம் காய வச்சுக்கணும். ஏன்னா இதில் எல்லாம் சேர்ந்துருக்கு அரிசி மாவுல. அதனால் நல்லா காய வச்சு யூஸ் பண்ணிவிட்டு இடையில ஒரு 2-3 மாதத்துக்கு இடையில ஒரு வாட்டி காய வச்சு அள்ளி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா நம்ம இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இது மாதிரி தண்ணியில் அப்படி தொட்டு தண்ணியை கையில் நனைச்சிக்கிட்டு இப்படி தொட்டோம்னா கையில் ஒட்டாது. இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இருக்கையில் மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை அப்படியே எடுத்து வச்சு நல்லா அழகாக கிள்ளி கிள்ளி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு இப்படி கிள்ளி வேணும். இதுக்கு பேர் கிள்ளு வத்தல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வெங்காய வத்தல்னு சொல்லுவாங்க. வடகம் அது கருவடம், வெங்காய கருவடம் வந்து அது வேறு. இது கிள்ளு வத்தல்னு நாங்கள் சொல்கிறது. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தின்னு பார்த்தீங்கன்னா பொரித்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
இல்லை திங்காத பிள்ளைங்களும் திங்கும். சின்ன பிள்ளைங்கள்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி கேட்குறது ஏன் கடையில் வாங்கி தரத்துக்கு நம்ம இதுவே பக்கடாவாக கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். வெயிலில் போட்டோம்னா நல்லா வெயில் அடிக்கிற நிலையில தான் இதை போடணும். கோடையில் போட்டோம்னா நல்லா காஞ்சி வர்றதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். வருஷம் பூரா இதை வச்சுக்கலாம். துணியை நனைச்சி தண்ணியில் போட்டு நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு இப்படி நீட்டமாக போட்டு காய வச்சோம்னா தான் சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். வத்தலும் வீணாக போகாது. இந்த வத்தலையே நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஜீரகம் போட்டு வத்தலை நல்லா காய்ச்சிட்டு மாவு போட்டு காய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி இதே மாதிரி மாவு பொச்சரிசிலையும் போடலாம், புழுங்கரிசிலையும் போடலாம். போட்டு நல்லா வேக வச்ச பிற்பாடு கொஞ்சம் ஜீரகமும் போட்டு பச்சை மிளகாயை அரைச்சி போட்டு உரப்புக்கு பச்சை மிளகாய் அரைச்சி போட்டு இதே மாதிரி ஈர துணியில் நம்ம முறுக்கு உரல் அதில் புழிஞ்சு நீட்ட நீட்ட நீட்டமாக வரிசை வரிசையாக புழிஞ்சு விட்டோம்னா அது குச்சி வத்தல் நல்லாயிருக்கும். அப்போ சில பேர் வந்து இந்த பேப்பரில் வச்சுட்டு புளிவாங்க, எண்ணெய் பேப்பரு பால் பேப்பர்லாம். நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன். நான் இதாக இருக்கிறதுக்காக வேண்டி உரல்லையே முறுக்கு உரல்லையே வச்சு புழிஞ்சு விட்ருவோம். அதுவும் நல்லாயிருக்கும்.